வணக்கம் bro, welcome to நம்ம கதை.
வணக்கம் bro, welcome to நம்ம கதை.
இன்றைக்கு வந்து இரண்டாம் தரம், ரெண்டாவது தடவை வந்து சவாரி பார்க்க வந்து நாங்கள்.
ரெண்டாம் தரம் நாங்கள் சவாரிக்கு
இந்த சவாரி எங்கே நடக்குதுண்டா? வட்டுக்கோட்டை விடந்தையில நடக்குது.
பட்டுக்கோட்டை பூனா விடந்த.
இது யார் நடத்துறதுண்டா?
இது இளவால வருத்தப்படா வாழ
இளவால வர்த்தாபுர வாலிபர் சங்கம். முதலாவது வாரத்துக்கு என்ன பிரைஸ் மச்சான்?
முதலாவது தங்கம்.
தங்கம். ஆனால் உண்மையிலே நீங்கள் இந்த தங்கத்தை வெல்றதுண்டா நீங்கள் பைக்கில் ஓடி கூட வெல்ல மாட்டீங்க.
நாலு உறுப்புக்கும் ஓ வெல்ல மாட்டேங்க, மாடு தான் முக்கியம் உங்களுக்கு.
உண்மை அதான், மாடு தான் வேணும் இந்த தங்கத்தை வெல்றதுக்கு. நீங்கள் யோசிச்சிருப்பீங்க, என்னடா தமிழில் வந்து என்ன பைக் வர்சஸ் மாட்டு வண்டியிலன்னு போட்டிருப்பீங்கன்னா அது உண்மைதானப்பா. மாட்டு வண்டியிலோட பைக்கில் ஓடி ஜெயிக்கவே இல்லாது.
ஜெயிக்கவே இல்லை.
எங்கன பைக், எங்கள் டவுன் பைக்கில் நாங்கள் ஓடி களைச்சி போனோம். நாங்கள்
ஃபீல்டாக்கில் வந்தாலும் நீங்கள் கஷ்டம்.
கஷ்டம். அந்த ஸ்பீடில் தான் மாடு ஓடுது. அந்த நாங்கள் முதல் தரம் ஓடி கேட்கிற ஒரு அண்ணா சொன்னவர், என்ன சொன்னவர்?
தம்பி ஏன் நினைக்கிறீங்க அப்படிங்க. நான் சொன்னேன், லைவ் மாட்டை ஓட லைவ் அடக்க போகிறோம்னு சொல்ல, தம்பி நீ மாட்டை முந்தோணும்னு சொன்னால், மாட்டோட ஓடணும்னு சொன்னால் நீ அரைவாசி விடந்து
மாட்டோடைய ஓடி வீடியோ எடுக்க போகிறோம்ட. மாட்டுக்கு மாட்டுக்கு சமனாக ஓடணும்னாலே நீ அரை விடந்தேல.
சமனாக ஓடணும்னு இருந்தாலும் அரைவாசி விடந்தால் தான் மாட்டோட சேர்ந்து ஓடுவேன்.
நாங்கள் அவர் சும்மா விலாசத்துக்கு சொல்கிறேன், நம்பல.
நாங்கள் சொன்னால் நம்பையில்
முதலாவது டி குரூப் போடக்குள்ள பார்த்துட்டு நாங்களே கெளிச்சு போனோம்.
டி குரூப் ஓடக்கான்னு தெரியும்.
அதுக்கு பிறகு ஒவ்வொரு வீடியோவுமே வந்து யாரா விடந்தேன்னா நாங்கள் வீடியோ எடுத்தாங்க. வீடியோ பாருங்கள், உண்மையில நல்லா இருக்கும்.
நாங்கள் சொல்ல தேவையில்லை, நீங்கள் ஃபுல்லாக வீடியோவில் பாருங்க.
நீங்கள் பார்த்துட்டே யோசிச்சிருப்பீங்க, உண்மையில பைக்கையும் விட மாட்டு வண்டியில் ஓடுதுன்னு. நீங்கள் பைக்கை விட மாட்டு வண்டி நல்ல மைலேஜ் தருமாப்பா உங்களுக்கு. சரியா? இதான் நீங்கள் நம்ம யூடியூப் சேனலுக்கு முதல் தரம் நினைக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ நாங்கள் போகிற அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களை வந்து சேரும். சரி வாங்க, நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம்.
இது
நாங்கள் என்ன வந்து மாட்டு சவாரியில் மாட்டோட பைக்கில் ஓட போகிறோம். நாங்களே
ஆனால் என்ன பேட்ல கண்டா பைக்கை விட மாடு ஓடுது.
பைக்கை விட மாடு ஸ்பீடில் ஓடுதப்போ நாங்கள் உண்மையில நாங்கள் நினைக்கல மாடு வந்து இவ்வளோ ஸ்பீடாக ஓடுமுண்டு. என்ன ஓட்டம் ஓடுது மாடு வந்து. நீங்கள் உண்மையாக வீடியோ வந்து நீங்களே சாக்காதீங்க. முதலாவது நாங்கள் மாட்டுடன் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஆனால் மாடுங்க பிறகு ஓடிது. அதுக்கு பிறகு ஒவ்வொரு வீடியோலையும் வந்து மாட்டுக்கு மேலே நாங்கள் ஓடுறது பைக்கில்.
எல்லாரும் மாட்டே ஓடுங்க, நல்ல மைலேஜ் தருது, நல்லா நல்ல சிசி,
உண்மை பைக் பெட்ரோலையும் போட மாடு நல்ல மைலேஜ் தருது பாட்டி.
நல்ல சிசியா இருக்கு. மாட்டோட ஓட போறோம்.
நாங்கள் ஃபுல்லாக மாட்டோட போகிறோம். ஓடுடா டேய், நீ ஏறா, நீ ஏறா, மாட்டோட சிலவா போற நீ. மாடு ஸ்பீடா போற உன்ன விட சிலவா போச்சுடா டேய், அவனை சிலவா போட்டுடா டேய், டேய் சிலவா போற டேய். பிரேக் அடி, பிரேக் அடிக்க சொல்லு.
இந்த எப்போ உந்தால் பக்கன்னு ஓடி அடிக்குது.
அதான் மாடு அங்க மாடு அங்க
இடம் மாற்றணுமா?
மாடு அங்க
அது ஒரு கணக்கு நான் பார்த்து நிற்க வேணே. நம்பிக்க மாட்டீங்க வேறுங்க. எப்படி ஒரு பைக்கில் நாங்கள் ஓடுறோம் உண்மையிலேயே. அது எங்களே கூட ஸ்பீடில் ஓடுதப்பா மாடு என்ன மட்டும் ஓடுது ஐயா. நாங்கள் இங்கே நிற்கிறோம், மாடு எங்கே நிற்கிறது பாருங்க எங்களை விட பின்னுக்கு.
அம்மா காட்டு
வர்றா வர்றா நீ அரே
விடுவோம்.
ஓடுறா நீ எங்க ஓடுறா?
அடுத்த அடுத்த முறை போடுறோம்.
சரி விடு பக்கி பயலே. கண்ணுக்கிற உள்ள சிங்கம் கூட நீ எங்க செடி விட்டுறாத. இதுக்கு நாங்கள் எங்களை காட்டுவோமே. நாங்கள் பாருங்க எப்படி பைக்கெல்லாம் போய் உங்களுக்கு வீடியோ எடுத்துட்டு இருக்கிறோம் நாங்கள்.
அதான் அப்படி
நான் அஞ்சுடா அட்டே வடிவா போகணும்டா.
ஆடு விளையாடு.
வண்டியில் போய் விளையாடுடா. அது வண்டியில் போய் விளையாடே எனக்கு இப்படி ஆக்கள் வருது.
இது மாடு குறிப்பது
அது ஸ்டார்டிங்கில் சரிஞ்சுனா வந்தது மாடு. ஏய் முன்னமே நம்ம பைக் ஓடி பழகவே கூட. ஏய் பார்த்து போடுறா, உடச்சி கிடச்சி விட்டுறா கியர்களை.
நல்லாவே
குறுக்க மறுக்க விட்டு அடிகளை வாங்க விட்டுறாது என்ன இப்போ? சரி, உனக்கு பாதையும் தெரியாதா?
எனக்கு தெரியும் நான் ஓடுறேன் இந்த வார்த்தை. இல்ல
மாட்டை விட மாட்டாண்டே காலால அடி வாங்க போறான் அடி.
இல்ல விடா
அல்ல GTA game விளையாடுவான். ஏன் அங்கே விடுறான்? இதால விடுறதுக்கு நாய்
இல்லாத விடாத வந்தா இதால விடு, இதால விடு. இங்க விட நீ ஓட
ஓட தொடங்க போறான். நீ வேற ஸ்லோ பண்ற, ஸ்லோ பண்ற கூப்பிட்டேன்.
நீ ஆளை இறக்கி விடாரு. ஆரம்பிச்சான இறக்கி நிப்பாட்டு, நீ நிப்பாட்டு, நிப்பாட்டு.
நிப்பாட்டானு டிரைவர் மட்டும் டிரைவராக இருக்கிறான்டா. ஏன்னா ஃபைனல் ஏன்னா ஃபைனல்
இதுதான் பையனா ரோடு நீ முன்னுக்கு தள்ளி நிக்க சொல்ல.
ரோமடி
சீக்கிரம்ல ஃபைனல்.
இது இங்கே கொஞ்சம் கொஞ்சம் முன்னுக்கு, கொஞ்சம் முன்னுக்கு கோவி.
மோட்டர் அடிச்சு நம்ம நீ முன்ன போடு பாத்து.
இல்லை நீங்கள் கொஞ்சம் மோட்டர் சைக்கிள உன்னை சாத்திரே இல்லை, மோட்டர் சைக்கிள் இருக்கு. நீ
முன்னுக்கு பார்த்தோடு
ஸ்டார்ட் ஆகல, ஸ்டார்ட்டு தான். இந்த எப்போ வெள்ளை கூடி அடிக்க முடியும் தெரியாம இது இந்த உடனே அடிக்கும் போது தூக்கி வச்சுன்னு ஓடுறா ஓடுறா மாடு ஓடுறா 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 ஓட்டு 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 நான் முடிஞ்சிரு போனா ஓப்பனம் வந்தது ரவி என்ன தானே வெடியா வந்தது பாட்டி வீடியோ. பாடுறா டே கரியறா முன்னுக்கு பார்த்து முன்னுக்கு பார்த்து. ஆனா இந்த வீடியோ சட்டப்படி வந்தது பாட்டியா.
அது கொஞ்சம் முன்ன கொஞ்சம் தான் ஓடலாம்.
ஓமடா மறந்துடல. இந்த என்ன சம்மந்தம் பக்குன்னு கொடி அடிக்குதுடா. அந்த மாதிரி வச்சு அடிக்குது இல்லை என்ன? ஸ்டார்ட்லேயே வச்சுக்கொள் ராசா, எந்த அவசரமும் இல்லை. பெட்ரோல் முடிஞ்சால் பிரச்சனை இல்லை. யூடியூப்ல வர காசுல நான் பெட்ரோல் அடிப்பேன் அப்படி சொல்லுவேன் நான். பட் இன்னும் வேற ஐஸ்கிரீம் கடையெல்லாம் வலிக்கிட்டு போகுது வாட்சி ஐங்கிற அடிக்க போது போலாமா? என்னடா இது ஒன்றோட ஓப்பன் வருது திரும்ப திரும்ப.
இது என்ன என்ன குரூப் நடக்குது? ஓ பியா இதுக்கு அடுத்ததாவோட வரையா? அது இன்னும் ஒன்றோட முடிஞ்சிடும் சார். என்ன ஆனால் கொல்லி கூட அடுத்ததுக்கு புல உருவியாக இருந்தா நானே ஓடுவேனே, போன பிடிச்சிட்டு ஓடுவேன் நான். இந்த பைக் பைக் இருக்க போலானே. ஓடுறா நீதான் மச்சான், நீதான் மச்சான் டிரைவர். ஆ மச்சான், இதாண்டா டிரைவர். உனக்கு பார்த்தோடு ஆ எதுல தருது இல்லைங்க ராய். எங்க அப்படி வீட்டை போகுது மாடு.
முடிஞ்சது போல.
அதுக்குள்ள எவ்வளோ சிலம்பம் வந்துட்டு விட இல்லை நாங்கள் தொங்கலுக்கு வந்து நாங்களே இப்போ திரும்ப என்ன அப்படி அதால அப்படி திரும்ப போ, வளமையா போகிற மாதிரியே போ. ஆனால் இந்த முறை மொக்கு மொக்கு யூ நீ பிளானா முன்னுக்கு எடுத்துட்டானே நீ பைக்கை. டைமா டைமா தானே ஜனம் கூட வருதுன்னு.
ம்
எனக்கு ஒரு டைம் சரி நானும் இங்கேன்னு பிறல்றான ஒரியாடா ஏஞ்சல் பாபு இதுக்கு கெடுபட்டபடி எவ்வளோ தூரம் பெருமை அண்டியான விட தூரமா இருக்கல பார்க்க.
தூரம் நல்ல தூரம்.
என்ன 100 மீட்டர் தூரத்துக்குள்ளே போயிடும் பைக்கை விட்டு இந்த விட ஓடுது மாடு.
உதுல போனா
இதுல போனா நான் பின்னிக்கிறேன் என்ன நிலைமை. சொக்கோ சொல் தூக்கி ஒரே அடி பரப்பன் மேல் பக்கத்தால நான்
ரைட் ஒரு நாள் நடந்தது வீடியோட நேரம் வீடியோ வடிவா நேரம் வீடியோ
வேற ஃபைனல் ஏ குரூப் என்ன இவரான் ஃபைனல் ஏ குரூப் மிஸ் பண்ணியும் உனக்கு நானே களைச்சு களைச்சு அடிப்பேனே.
இந்த வீடியோ தாக்கிட்ட தாக்கிட்ட
ஆ ம்
மணி
இது என்ன இது என்னதான் இருக்கா? அதில் இதில் இல்லை, பிரச்சனை இல்லை.
ஏ கோணுமா கொஞ்சம் பிஸே.
ஆ
ஏ குரூப் மாற கொஞ்சம் பிஸே. இறங்க இறங்க அவருக்கு
ஓடுமா இருக்கு ஓடுமா. ஆ இந்த ஆள் கொடி அடிக்குமோ அடிக்கான்னு பார்த்து நிக்கணும் வேண்டா.
ஓமோ.
உண்மையாடா. உண்மையா இந்த சவாரிக்கு வந்து எங்களுக்கு கதைக்கிறதுக்கு ஆட்கள் கிடைக்கல. ஏன்டா எங்கட மகேந்திர மையாரும் போயிட்டாருன்னு நாங்கள் வரைக்கல, அவரும் பொழுக்கிட்டாரு.
ம்.
சரி இப்போ என்னதான் கலைக்கிறதுன்னு தெரியாம தான் இப்போ இந்த சும்மா தான் டிரைவ் பண்ணி பார்த்து நாங்கள். ஆனால் உண்மையில நல்லா இருக்குது. நீங்கள் நாங்கள் கஷ்டப்படுறதுக்காச்சும் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. நம்ம கதையை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்ன இங்க பாருங்க, இந்த டவுன் பைக்கில் தான் நாங்கள் ஓடுறோம்.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த வீடியோ வந்து மாட்டு பிரம்மாண்டமான மாட்டு வண்டி சவாரி இல்லை, பைக் வெர்சஸ் மாட்டு வண்டில். அதான் இந்த வீடியோட தம்ப்நெயிலு. டேய் டேய் அடி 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 டேய் அடி. கடைசி வீடியோ. ஏ குரூப் என்ன
அதுதான் நல்ல மாடுகள்.
நினைக்கிற மாதிரி எல்லாமே லட்சம் லட்சம் 50 லட்சம் அன்னைக்கு அந்த மாதிரி இன்றைக்கு இங்கே வந்தது.
கோடிக்கணக்கு அந்த என்ன இல்லை
இப்படி ஏ வண்டா அப்படி பேரும் கோடி கணக்கு லட்சக்கணக்கில் சும்மா டொப்பு நினைக்கிறீங்க பிள்ளைகள். ஒரு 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 நாலு தானே. இதில் ஃபஸ்ட்டாக வர்றதுக்கு என்ன ப்ரைஸ் மச்சான்?
ஓ, தங்கப்பதக்கம்.
தங்க பதக்கம். ரைட். அந்த நாலு குரூப்லேயுமே பிசி நாலு இல்லை இந்த ஏழோ வர்றதுக்கு முன்னாடி நாலு குரூப் நாலு குரூப்லேயும் ஃபஸ்ட்டாக வர்றதுக்கு தங்கம் தங்க பதக்கம்.
இல்லை. ஓ.
ஓண்ணே நம்ம கதை
ஆமா,
அதான் மாட்டோட போட்டி நாங்கள் பைக்கில் வரணும்.
அது
அது எங்களையும் ஸ்பீடாக ஓடுதப்பா.
மாடு இங்கே பேருமா?
எது
அந்த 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 நிக்கிற மாதிரி கரைக்கு வந்தா மாடு ஓடுமா?
அப்படியே
ஜாலி கரையானா ஜாரி இருக்கு.
இங்க ரெண்டாவது பிளக் பண்ணி தான் இங்க இருக்கு.
அப்படியே வரும்.
இந்த மாட்டை அந்த மாட்டை மறிக்கணும், அதான் கதை.
அப்படியா?
தானே மறைச்சு ஓடும். அப்படியா? இந்த ஆள் கொடி அடிக்கிறது தெரியாம படக்கன்னு அடிச்சு போட்டு பேசாம இருக்குது. கொடி அடிக்கிற மனுஷனு நீ பார்த்து விடுறாஜா என்ன குப்படி விட்றாங்க.
இந்த மாடு விட்டு வச்சுட்டு இந்த மாடை மறிக்கும், அதான் விளையாட்டு. மறிச்சாதானே வேண்டிய வேணும்.
அது என்ன அடிக்க போது வந்தால என்னடா அது கடைசி நேரத்தில் எங்கே அவ்வளோ போயின்னு
அது இதே நான் கொண்டு போனா அங்கே மாடு தான் போடுவது இல்லையா?
ஓ, அண்ணாட கெஸ்ஸிங் எந்த மாடு பேர் வந்து சொல்லுங்க.
ஆனா சுவரா சரிப்பு இருக்கு, மாடு.
கூட தான் இருக்கு இந்த.
விலைக்கு எடுத்து.
என்ன சுற்றுதல் ஒன்று அந்த மாடும் அந்த அங்காள ரெண்டாவது நிற்கிற மாடும் சிநேகங்கள மாடு.
ஓ ஓ ஆ
இப்போ என்ன பிளான்டா இது வேற அந்த மாடு, அவர் இவரை
ஆ
ரெண்டையும் மறைச்சா தான்.
மறைக்க இவர் ஓடும்.
ஆ ரைட் ரைட் ரைட்.
அதான் பிளான்.
ஓ இதுக்கெல்லாம் பெரிய விளையாட்டு இருக்குண்ணே.
இதுக்குள்ள ஏகப்பட்ட விளையாட்டு கிடக்கு.
இப்போ என்ன அதான் ஆஞ்சோன்னு இந்த மாடம்.
ஆஞ்சிலோனி மாடு இவரை மறைக்கணும்.
ஆ
வர்றா. என்னைக்கா ஸ்லோவாக முடிஞ்ச
இதுதான் நிறைவடைகின்றது.
என்ன ஓட்டம் பாப்பா கொப்பர் எவ்வளவு தூரம் முன்னுக்கு வந்தாலும் பைக்கு மாடோர ஓட்டத்தை பெற பாக்கி. கோவிட் எப்படி கோவிட் நீ என்ன எனக்கு பைக் கூட காவிட மாட்டேன். என்னத்த பாருங்க எப்படி சனமுண்டு. இவ்வளோ வெறும் மாடுன்றத ஒரு ஜீவனா இல்லாம தங்க வீட்டுல ஒரு ஆளா மதிக்கிறார்களான்னு உண்மையில இங்க வராங்க. அது மட்டும் நான் சொல்லுவேன். என்ன சொல்றேன்,
இது தமிழ்நாட்டு பாரம்பரிய
ஒரு விளையாட்டு. உண்மையில நீங்க வந்து மாட்டு வண்டியில வாங்கி ஓடுங்கப்பா. பின்ன எல்லாத்தையும் நல்ல ஒரு மைலேஜ் தருது உண்மையான கதை. பைக்கிலே எங்கால ஓடி பிடிக்கலாம் மாட்டை வந்து பாருங்க. எல்லாம் இதான் மனிதர் சவாரி முடிஞ்சது, எல்லாரும் வலிக்கிட்டாங்க. ஓகே, இன்னும் ஒரு வீடியோவில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். உங்களிடம் விடைபெறும் நாங்கள் உங்கள் நம்ம கதை. ஓகே, பாய்.
நம்ம கதை.